டாக்டர் எனக்கு இந்த முட்டிக்கிட்ட ரொம்ப பெயின் ஆகுது டாக்டர் என்னால் பிரஷ் பண்ண முடியல ஒரு ஆளுக்கு வந்து கை கூட குடிக்க முடியல ஹேண்ட் ஷேக் பண்ண முடியல டாக்டர் ஒரு வீட்டில் இருக்க தாப்பால கூட என்னால் திறக்க முடியல மாட்டேங்குது கலையில எழுந்திரிச்சு போய் இங்கே ஸ்டிஃபா இருக்கிற மாதிரி இருக்கு டைட்டா இருக்கிற மாதிரி இருக்கு கொஞ்சம் வீக்கமாகவும் இருக்குது தொட்ட பெயின் இருக்க மாதிரி இருக்கு டாக்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேஷண்ட் வருவாங்க இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இது வந்து டென்னிஸ் எல்போங்கிற ஒரு கண்டிஷன் அதாவது இங்க இருந்து வருது இல்லையா இந்த தசையில இந்த இடத்துல வரக்கூடிய இன்ஜுரி இல்லைனா இன்ஃபமே இன்ஃப்ளமேஷன் இல்லைன்னா ஸ்ட்ரெயின்னால் வரக்கூடிய பெயின் தான் முன்னாடி காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா டென்னிஸ் விளையாடுவாங்களே அவங்களுக்கு தான் வரும் அவங்களுக்கு ஏன் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இப்போ டென்னிஸ் விளையாடுறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இப்படியே பேட்டை வச்சு அடிச்சுட்டே இருப்பாங்க அதனால என்ன ஆகும்னா இந்த மசில் வந்து ஸ்ட்ரெயின் ஆகிட்டே இருக்கும் அந்த பந்து வர வேகத்தில் அவங்க ஃபோர்ஸாக அடி கொடுக்கும் போது என்ன ஆகும்னா அந்த மசில் வந்து ஓவர் ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும் அதனால இந்த பெயின் வந்து டென்னிஸ் விளையாடுறவங்களுக்கு அதிகமாக இருந்துச்சு ஆனால் இப்போ நார்மலாக இருக்கிறவங்களுக்கு கூட வழி வரதுக்கு இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா வீட்டில் ஒரு பாத்திரத்தை எடுத்து இப்படி வைக்கிறோம் அப்படின்னா அந்த மூமெண்ட்ல இந்த மசில் வேலை செய்யுது அதே போல ஒரு ஸ்க்ரூ போடுறோம் இல்லை வந்து கார்பண்டரா இருக்கோம் நம்ம அறுத்து வேலை செய்யறோம் ஒரு பெயிண்டரா இருக்கோம் நம்ம வந்து ப்ரஷ் பண்ணிட்டே இருக்கோம் இல்லை வந்து ஒரு டீச்சரா இருக்கோம் ஓவரா எழுதிக்கிட்டே இருக்கோம் கம்ப்யூட்டர்ல வேலை செய்யும் போது கூட ஈவன் டைப்பிங்ல கூட இந்த மசில் அதிகமாக ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும் ஸோ அதனால என்ன ஆகும்னா இங்கிருந்து வர அட்டாச் ஆகக்கூடிய இந்த லிக் லிகமெண்ட் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சின்ன இன்ஜுரியோ வேரன் டேரோ வர ஆரம்பிக்கும் இது இப்போ இவ நார்மலாக இந்த மாதிரி இருக்கு அப்படின்னா ஒரு இன்ஜுரியான ஒரு லிகமெண்ட் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்ஜுரி ஆயிருக்கு இல்லையா ஸோ இந்த மொழியில தொட்டாலே எனக்கு வலிக்குது டாக்டர் இந்த மொழியில தான் டாக்டர் எனக்கு பெயின் அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க காரணம் இங்கே தான் அந்த ஸ்ட்ரெச்சஸ்னால நீங்கள் ஆட்டி ஆட்டி வேலை செய்யும் போது ஸ்ட்ரெச் ஆகிறதுனால இங்கே வந்து அதிகமாக ஸ்ட்ரெயின் ஆக ஆரம்பிக்கும் சம்டைம் இங்கே வந்து வேரன் டார் இன்ஃப்ளமேஷன் இதெல்லாம் வர ஆரம்பிக்கும் டாக்டர் இப்போ இதுக்கான எக்ஸசைஸ் எல்லாம் என்னென்னு சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னிங்கன்னா சிம்பிளான எக்ஸசைஸ் நீங்கள் இருந்தே பண்ணலாங்க என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வாட்டர் பாட்டிலை கையில் ஹோல்டு பண்ணிக்கோங்க ஹோல்டு பண்ணிவிட்டு இந்த மாதிரி கையை உள் பக்கமும் வெளி நல்லா அசைச்சு அசைச்சு எடுத்துகிட்டு வரணும் ஒன் டூ ஒன் டூ ஒன் இந்த மாதிரி பண்ணும்போது இந்த மசில் வந்து ஸ்ட்ரெந்தன் ஆகும் அதே போல பாட்டிலை வந்து இப்படி திருப்பி பிடிச்சிக்காங்க அதே போல் நல்லா இங்கே ஃப்ளக்ஷன் எக்ஸ்டென்ஷன் நல்லா பண்ணணும் ஒன் டூ ஒன் டூ ஒன் டூ இந்த மாதிரி ஒரு ஃபைவ் டைம்ஸ் வந்து ரெகுலராக காலையில் ஈவினிங் பண்ணிட்டு வரணும் அடுத்த எக்ஸசைஸ் போகலாம் அடுத்தது வந்து நம்மளை யாராவது அடிக்க வந்தாங்கன்னா நம்ம அப்படியே பிளாக் பண்ணுவோம்ல அந்த மாதிரி ஒரு ஃபோர்ஸை நீங்கள் பெயின் இருக்கிற இந்த சைட்லருந்து ஆப்போசிட்டில் இருக்கவங்களுக்கு கொடுக்கணும் டாக்டர் யாருமே ஆப்போசிட்டில் இல்லை அப்படின்னா நீங்கள் நார்மலாக செவ்த்தில் கூட இப்படி வச்சுட்டு இப்படியே ஃபோர்ஸ் கொடுக்க முடியும் அந்த ஃபோர்ஸ்னால் இந்த மசில் வந்து நல்லா டைட் ஆகும் ஸோ இதை வந்து முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நல்ல ஃபோர்ஸ் கொடுத்த மாதிரி ஒரு டென் டைம்ஸ் டாக்டர் நான் பின்னாடி எப்படி ஃபோர்ஸ் கொடுக்கறது அப்படின்னா சுவர் எப்படி இருக்குன்னா இந்த சைடு குடுக்கலாம் அதே போல இப்படி ஒரு சுவர் இருக்குன்னா இந்த பக்கம் நின்று நீங்க வந்து இந்த நிலவு கிட்ட நின்று இந்த பக்கமும் இந்த பக்கமும் கொடுக்கும் போது கரெக்டா இருக்கும் இந்த ஃபோர்ஸ் கொடுக்கும் போது இந்த மசில் வந்து ஸ்ட்ராங் ஆகும் ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸையும் ரெகுலரா ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வரணும் இப்போ அடுத்த எக்ஸசைஸ் நான் சொல்றேன் இப்போ இந்த மாதிரி ஒரு டவலை கையில எடுத்துக்கோங்க நம்ம துணி பிழிகிற மாதிரி டெய்லியும் வந்து ஒரு பத்து ரவுண்ட் நல்லா பிழியும் போது மசில் வந்து நல்லா கான்ட்ராக்ட் ஆகும் அப்புறமா மெதுவா ரிலாக்ஸ் ஆகும் மறுபடியும் கான்ட்ராக்ட் ஆகும் அப்புறமா ரிலாக்ஸ் ஆகும் கான்ட்ராக்ட் ஆகும் ரிலாக்ஸ் ஆகும் இந்த மாதிரி பண்ணும்போது இந்த தசை வந்து ஸ்ட்ராங் ஆக ஆரம்பிக்கும் அதே போல இது நீங்க பாட்டில வந்து திறந்து க்ளோஸ் பண்றீங்களா இதையுமே நீங்க ரெகுலரா பண்ணலாம் அதே போல இந்த பாட்டில் மட்டும் இல்லைங்க நீங்க ஒரு ஒரு தம்பில் இருக்க ஒரு ஒன் கேஜி அப்படின்னா அதை வச்சு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் கூட உங்களுக்கு இந்த மசில் வந்து ஸ்ட்ராங் ஆகும் ஸோ இந்த மசில் ஃபைபர் எல்லாமே இந்த பிளட் சர்க்குலேஷன் எக்ஸசைஸ் பண்ண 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 அதிகமாகி இது வந்து ஹீல் ஆகி வரும் இதெல்லாம் பண்ணி டாக்டர் இருந்தாலும் பெயின் இருக்கு அப்படின்றவங்களுக்கு இன்னொரு ஒரு டிப்ஸ் கொடுக்குறேன் நீங்க அமேசான்லயோ இல்ல மெடிக்கல் ஸ்டோர்லயோ போயிட்டு டென்னிஸ் எல்போக்கான பிரேஸ் கேட்டீங்கன்னா அந்த பிரேஸ் கொடுப்பாங்க அந்த பிரேஸ் வந்து நீங்க டூ டு த்ரீ மந்த்ஸ் வந்து நீங்க போட்டுக்கலாம் நீங்க வேலை செய்யும் போது மட்டும்தான் அந்த பிரேஸ் போடணும் நான் இமேஜஸ்ல உங்களுக்கு காமிக்கிறேன் அது என்ன பண்ணணும் ஓவர் ஸ்ட்ரெயின் ஆகிறது கொஞ்சம் உங்களுக்கு வந்து பெயின் இல்லாம காமிக்கிற மாதிரி இருக்கும் ஸோ அந்த பிரேஸ் மட்டும் நிரந்தர தீர்வு ஆயிடாது ஸோ எப்பவுமே பிரேஸும் போட்டுட்டு இருக்க கூடாது தூங்கும் போதெல்லாம் போடக்கூடாது நீங்கள் நார்மலாக ஓவர் ஸ்ட்ரெயின் பண்ணி விளையாடுறீங்க இல்லை பாத்திரம் வளர்க்குறீங்க வேலை அதிகமாக செய்கிறீங்கன்ற டைமில் மட்டும் அந்த பிரேஸை வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அதுக்கப்புறம் நீங்கள் ரிமூவ் பண்ணிடுறோம் அதுக்கு தான் பார்த்தீங்கன்னா இந்த டாக்டர் நான் இந்த இதெல்லாம் பண்ணிட்ட டாக்டர் இருந்தாலும் பெயின் இருக்குது அப்படின்னா பெஸ்ட்டு வே வந்து நீங்கள் ஃபிசியோ தெரப்பி அது கூடவே சேர்த்து நேச்சுரோபதி ஆயுர்வேதா இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுறது இதிலெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு ஜென்டல் மசாஜ் கொடுக்குறாங்க அப்படின் போது அந்த பெயின் வந்து உங்களுக்கு பெட்டர் ஆகும் நீங்கள் லாங் டைமுக்கு பெயின் கில்லர்ஸ் எடுத்துக்கிறது கண்டிப்பா நல்லது இல்ல இதை பெயின் வந்து ஒரு வாட்டி வர ஆரம்பிச்சிச்சுன்னா மினிமம் த்ரீ மந்த்ஸ்ல இருந்து டூ இயர்ஸ் வரைக்கும் இருக்கிற பேஷண்ட்ஸ் கூட நான் உண்டு அதனால வந்து நம்ம டூ இயர்ஸ் பெயின் கில்லர் இல்லை த்ரீ மந்த்ஸ் பெயின் கில்லர் எடுத்துக்கிறது வந்து அட்வைஸபிள் கிடையாது அதனால வந்து இந்த மாதிரி ஆல்டர்னேட்டிவ் மெத்தட் ஃபாலோ பண்ணுறதுனால உங்களுக்கு பெயின் வந்து நல்லாவே பெட்டரா உங்களால ஹீல் பண்ண முடியும் நல்லா கம்ப்ளீட்டாகவும் ரெக்கவரி பண்ண முடியும் நீங்கள் ஒன்ஸ் வந்து இந்த மசில வந்து ஸ்ட்ரென்தன் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா ஸோ தேவை இல்லாமல் அமுக்கிறது நீ அந்த மாதிரியும் பண்ணக்கூடாது ஒரு ஜென்டில் சாஃப்ட் மசாஜ் கொடுக்கறது ஒரு ஜென்டிலாக உப்பு வச்சு வீட்டிலேயே கூட ஒத்தரம் கொடுக்கறது இதெல்லாம் உங்களுக்கு வந்து பெட்டர் ஹீலிங்கை கொடுக்கும் அதே போல் ரெகுலராக காலையிலையும் சாயங்காலமும் எக்ஸசைஸை வந்து மறக்காமல் பண்ணிடணும் இந்த மாதிரி பண்ணுறதுனால உங்களுக்கு வந்து இந்த பெயின் வந்து பெட்டராக ஹீல் ஆகும் டாக்டர் இந்த மாதிரி ப்ராப்ளம் இருக்குது இதுக்கு நான் என்னென்ன மாதிரி டயட் எடுத்துக்கலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் வந்து மசில் எப்போவுமே உங்களுடைய பாடியில் இருக்கக்கூடிய தசைகள் ஸ்ட்ராங் ஆகணும்னா புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுப் பொருட்கள் எடுத்துக்கணும் உடனே ஷேக் ஷேக்கெல்லாம் எடுத்துக்கலாமா புரோட்டீன் பவுடர்ஸ் எல்லாமே எடுத்துக்கலாமான்னு சொல்லிவிட்டு கேட்பீங்க அந்த மாதிரி எடுத்துக்கக்கூடாது நீங்கள் நேச்சுரலாக இருக்க எக்கு மாதிரி எடுத்துக்கலாம் பன்னீர் எடுத்துக்கலாம் நீங்கள் வந்து தயிர் எடுத்துக்கலாம் அதிகமாக பயிர் வகைகள் நிறைய எடுத்துக்கலாம் கொண்டக்கடலை பச்சை பயிர் வேர்க்கடலை இதெல்லாம் வந்து நிறைய புரோட்டீன் இருக்கக்கூடிய ஃபுட்டு அதை வந்து ரெகுலராக கன்சிஸ்டன்ஸாக எடுத்து எடுத்துக்கிட்டு கூடவே நான் சொன்ன பயிற்சிகளெல்லாம் பண்ணிட்டு வரும்போது லாங் டைமுக்கு உங்களுக்கு பெட்டர் ஹீலிங்கே கிடைக்கும் ஸோ இந்த மாதிரி ஒரு டீட்டெயிலான எக்ஸ்பிளனேஷன் நிறைய கண்டிஷனை பற்றி நான் பேசியிருக்கேன் சயாட்டிக்காவை பற்றி கழுத்து வழியை பற்றி வெரிகோஸ் வெயின் பற்றி ஏவாஸ்குலர் நெக்ரோசிஸ் பற்றியெல்லாம் நிறைய வீடியோஸ் பேசியிருக்கேன் அந்த வீடியோலாம் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கில் நான் கொடுக்குறேன் நீங்கள் அதெல்லாம் போய் பாருங்கள் யூடியூப்பில் பார்க்குறீங்க நான் ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா நீங்கள் ஸ்க்ரால் பண்ண பண்ணவே எல்லா வீடியோவும் வந்துடும் ஸோ இந்த மாதிரி வேற ஏதாவது கண்டிஷனுக்கு டீட்டெயிலாக எனக்கு தெரியணும் டாக்டர் அப்படின்னீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் போடுங்க ஒன் பை ஒன்னாக நான் போடுறேன் ஸோ அவசரப்பட்டு அடுத்த வீடியோலேயே எக்ஸ்பெக்ட் பண்ண வேணாம் ஏன்னா நிறைய வீடியோ ஆல்ரெடி நம்ம பேசினதே பெண்டிங்கில் இருக்குது ஸோ இது பற்றி நிறைய டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் வேணும்னா டபுள் நைன் ஃபோர் த்ரீ ஒன் ஃபைவ் டூ ஒன் எயிட் சிக்ஸ்ன்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட்ஸை புக் பண்ணிக்கங்க ஸோ வேறு ஏதாவது டவுட் இருந்ததுனாலும் கமெண்ட்ஸில் கேளுங்கள் மறக்காம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க தேங்க்யூ ஸோ மச்